அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்ச் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மார்ச் மாசம் ஆரம்பிக்கும் போதுல சூரிய பகவானும் சனி பகவான் கும்பத்திலையும், புதன் சுக்கிரன் ராகு மீனத்திலையும், குரு பகவான் ரிஷபத்திலையும், செவ்வாய் பகவான் மிதுனத்திலையும், அதே மாதிரி கேது பகவான் கன்னிலையும், இது இல்லாம சந்திரன் 12 ராசியிலையும் இந்த மாதத்துல பெயர்ச்சி ஆவார். அதை பத்தி இப்ப நம்ம பேச போறோம். அதுவும் இல்லாம இந்த பெயர்ச்சின்னு சொன்னேன் பாத்தீங்களா, இந்த மாசத்துல மார்ச் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி முக்கியமான பெயர்ச்சியான சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் மீனத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். இது மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா மார்ச் 1ஆம் தேதியே மத்தியானம் நேரத்துல 1 மணியை போல சுக்கிரன் வக்ரம் ஆகிறார். அதே மாதிரி மார்ச் 15ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ரம் ஆகிறார். இந்த மாசத்துல இன்னொரு ஒரு முக்கியமான குறிப்பும் இருக்கு. என்னதுன்னா 5 கிரக கூட்டணி. 5 கிரகங்களும் ஒரு இடத்துல கூட்டணி வைக்கிறனால எந்த வகையான யோகங்கள் நடக்கும், எந்த வகையான பாதகமான தன்மையா இருக்கும். என்ன சொல்ல போனா திடீர்னு ஒருத்தர் டாப்புக்கும் வருவாங்க, திடீர்னு ஒரு சில ராசிக்காரர்கள் பள்ளத்துக்கும் போவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் யார் யார் அந்த ராசிகள், 12 ராசிகள் நமக்கு இருக்கு. கோச்சாரம் வரும்போதுல சந்திரன் பெயர்ச்சியாக பெயர்ச்சியாக எந்தெந்த ராசிகளுக்கு அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஃபுல்லா இந்த வீடியோல பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாசம் உங்களுக்கு செலவு எப்படி வருதுன்னே தெரியாம வரும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் உச்ச வக்ரம். தொழிலை மேம்படுத்துறேன் அப்படிங்கிற பேர்ல நீங்க எடுக்கிற ஒரு ஸ்டெப்பு செலவுகளை அதிகமா படுத்தும், செலவுகளை அதிகமா பண்ண வைக்கும், இல்ல வச்சிருக்கும். இந்த உச்ச சுக்கிரன் வக்ரமாகிற இந்த மார்ச் மாசம் பூரா தொழில் ஸ்தானத்தை இப்படி பண்றேன்னு நீங்க ஸ்டெப் எடுப்பீங்க, புதுசு புதுசா யோசிப்பீங்க. அதனால செலவுகள் அதிகமா இருக்கும். போட்ட முதலீடு என்னைக்கும் வேஸ்ட் ஆகாது, லாபத்தை தான் தரும். அதனால நீங்க அதை பத்தி பயப்பட வேண்டாம். செலவு பண்ண உங்களுக்கு சூழ்நிலை அமையும், அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம் அப்படிங்கறத முதல்ல நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தது புதன் நீச்ச வக்ரம் அப்படிங்கும் முதல்ல என்ன ஆகும் உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தினால பன்மடங்கு லாபம். ஏன் அப்படி சொல்றேன்? நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரம்ங்கிறது உங்களுக்கு உச்சத்தன்மையை கொடுக்கும், பலமான தன்மையை கொடுக்கும். மத்தவங்களுக்கு நீச்ச வக்ரம் ஆகிறதுக்கும் உங்களுக்கு நீச்ச வக்ரம் ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு 6ஆம் அதிபதி நீச்சம் பெற்று வக்ரம் ஆகிறார் அப்படின்னா என்ன, உங்களுக்கு எதிரிகள் இந்த நேரத்துல டம்மி ஆயிடுவாங்க. உங்களுக்கு கடன் கொடுத்தவங்களுக்கும் சரி, கடனை சமாளிக்கிற விதமும் சரி, எல்லாமே சூப்பரா இருக்கும். எதிரிகள் இந்த நேரத்துல பணிவார்கள், எதிரிகள் இந்த நேரத்துல டம்மி ஆவாங்க. மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படின்னா 6ஆம் அதிபதி வலுத்திருக்கணும். ஆனா உங்களுக்கு 6ஆம் அதிபதி நீச்சமானாதான் எல்லாமே நல்லா இருக்கும். ஏன் ஆறாம் அதிபதி புதன். உங்களுக்கு புதன் வந்து எப்பவுமே புத்திசாலி, எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்ற மாதிரி மாறுறவங்க. அப்படிங்கும் போது உங்களோட எதிரிகள் எப்பவுமே எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்ற மாதிரி மாறி உங்களை அடிப்பாங்க. ஸோ அவங்க பலவீனமானாதான் இந்த நேரத்துல உங்களுக்கு பலம். அந்த பலம் தான் இப்ப உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட போகுது. சகல விதத்திலையும் தூக்கி விடும். நல்ல முறையில எல்லாமே சக்சசிவா இருக்கும், பாதிப்பு இல்லை. இது மட்டும் தானான்னு கேட்டா திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல உங்களுக்கு அற்புதமா இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி வக்ரமாயிருச்சு, அதே மாதிரி 10ஆம் அதிபதி வக்ரமாயிருச்சு. அப்படிங்கும்போது தொழிலுக்காண்டி நீங்க முக்கியத்துவம் எந்த அளவுக்கு கொடுப்பீங்களோ அதுக்கு ஈக்குவலா குடும்பத்துக்கும் கொடுப்பீங்க. பொதுவா எப்பவுமே 6 10 தான் தொழிலுக்குரியது. 2 6 10ங்கிறது தான் தொழிலுக்குரியது. அந்த தொழிலுக்கு வந்து எப்பவுமே அந்த தொழில் ஸ்தானத்துக்கு உண்டானது வக்ரமாகும் போதுல தொழிலை மேம்படுத்துறேன்ட்டு செலவு பண்ணுவீங்க. அதாவது அது வந்து மேம்படுத்துறேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன்னு செலவு பண்ணிட்டு அதுக்கு ஈக்குவலா ஃபேமிலியோட டைம் பண்ணுவீங்க. ரெண்டும் ஒரே நேரத்துல இந்த நேரத்துல நீங்க பண்ண போறீங்க. பேலன்ஸ்டா ஓட்டுவீங்க. இன்னும் சொல்ல போனா இந்த மாசம் பூராவே உங்களுக்கு ஒரு பேலன்ஸ்டான மாசம், நீட்டா ஓட்டுவீங்க, எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. கைக்கு அதுக்கேற்ற வருமானம் இருக்குமான்னு கேட்டா வரும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி 3க்கு போறாருல மாச கடைசியில. அப்படிங்கும் போதுல வருமானமும் உங்களுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கு. அதே மாதிரி இந்த 7.5 உங்களுக்கு முடிய போகுது மார்ச் 29க்கு அப்புறம். சகல வகையிலையும் ஏற்றம். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகளை நீங்க ஏதாவது விற்கணும் அப்படிங்கிற நினைப்பு இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல நீங்க விற்பீங்க. அதே மாதிரி பழைய வண்டியை வித்துட்டு புது வண்டி வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நீங்க வருவீங்க. சில பேர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களாக இருந்தால் அவங்களாம் வீடு சார்ந்த அமைப்பு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருப்பீங்க. புதுசா ஒரு வேலைக்கு போவோம், இங்க இருந்து இன்னொரு வேலைக்கு ஜம்ப் ஆவோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஐடி சார்ந்த துறையில இருக்கிறவங்களா இருந்தா வேலையில ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கை. ஏன்னா ராசிக்கு ஆறாம் அதிபதி நீச்ச வக்ரம். ராசிக்கு ஆறாம் அதிபதி நீச்ச வக்ரம்ங்கும் போதுல எதிரிகள் நம்மள்ட்ட பணிவாங்க. இதே நம்ம ஒரு வேலைக்காரனா இருந்தா நம்ம அந்த வேலையை கவனமா பாத்துக்கணும்னு அர்த்தம். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. கன்ஃபார்ம் ஆனா மட்டும்தான் எந்த முடிவும் எடுக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்துல ஒரு திட்டு மாதிரிங்கிறத ஒரு உங்களை வந்து வேலை இத்தனை நாள் ஒழுங்கா பார்த்துக்கிட்டுனா இப்ப ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையில உங்களோட சூழ்நிலை இப்ப அமையும். அது நெகட்டிவா சொல்லலை, அதாவது சோம்பேறியா இருப்பீங்க. அதை ஒரு சிம்பிளா சொல்லணும்னா சோம்பேறி, இல்லாட்டி லேட் ஒர்க் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தன்மை நிகழும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை அற்புதம். திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் கைகூடும். அதே மாதிரி எதிர்பாலினத்துக்கிட்ட ஒரு புது அறிமுகம் கிடைக்கும், ஒரு நட்பு பழக்க வழக்கங்கள்லாம் கிடைக்கும். அதெல்லாம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க, தப்பா ஹேண்டில் பண்ணிடாதீங்க, சரியா? அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல இருந்தீங்கன்னா, வழக்கு சார்ந்த அமைப்புனா ஆல்ரெடி உங்க மேல ஒரு கேஸ் இருக்கு, இல்ல யாரோ ஒருத்தர் கேஸுக்கு போனீங்கன்னா அது உங்களோட முழு இமேஜையும் பாதிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்துல கோர்ட்டு கேஸு சார்ந்த அமைப்புகளை தவிர்த்துக்கங்க. கோர்ட்டு வாசல மிதிக்கிறேன், கேஸுக்கு போடுறேன், அப்படி பண்றேன் இப்படி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைக்கு போகாதீங்க. அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து. அதாவது இவ்வளோ நாள் எப்படின்னா கோர்ட்டு கேஸ்ல நீங்க ஒரு கிங்கு மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனா இந்த மாசம் கோர்ட்டு கேஸ் சார்ந்த அமைப்புகள்லாம் சற்று ஒதுங்கி இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்க ராசிக்கு 5 9ஆம் அதிபதிகள் வக்ரம், ராசியாதிபதி மட்டும்தான் பலம். அவர் மார்ச் 29க்கு மேல வக்ர கிரகங்களோட சேர்றாரு, ராகுவோட சேர்றாரு, சூரியனோட அஸ்தமனப்படுத்தப்படுறாரு. அப்படிங்கும்போது என்ன ஆகும்? இந்த நேரத்தை வழக்குன்னு இருந்துச்சுன்னா நீங்க அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க வேண்டாம். உங்க மேல இருந்தாலும் நீங்க எதுவுமே கண்ணும் காணாத மாதிரி போயிட்டு சைலண்டா போயிட்டு சைலண்டா வெளியில வந்துருங்க. அதே மாதிரி வக்கீல் துறையில இருக்கிறவங்க எல்லாம் இந்த நேரத்துல கேசஸ் வந்து கொஞ்சம் சான்ஸ் கம்மி தான். என்னன்னு சொல்ல போனா நீங்க ஒரு பெஸ்ட் லாயரா இருக்கிறவங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா வாடாத முதல்ல கவனமா வாடாதுங்க, இல்லாட்டி உங்களை டம்மி ஆக்கிடுவாங்க. டம்மிங்கிற அளவுக்கு அந்த மாதிரி கேசஸ் நீங்க ஹேண்டில் பண்ற சூழ்நிலை வரும். ஓவர் கான்பிடன்ஸ் இந்த நேரம் லாயர்ஸ்க்கு வேண்டாம். மகர ராசியினருக்கு, மகர ராசி லாயர்ஸ்க்கு ஓவர் கான்பிடன்ஸ் வேண்டாம். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் துறையில ஃபைனான்ஸ் ரிலேட்டட்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா ஆள் பார்த்து பணம் கொடுங்க. நீங்க பாட்டுக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அந்த பணம் போயிடும் அம்போ அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். அதே மாதிரி வர தொழில்துறையில கடன் சார்ந்த அமைப்பு உங்கள்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போறாங்களா, அந்த ஆள் எப்படின்னு ரொம்ப கவனமா பார்த்துக்குங்க. இல்லாட்டி பணம் காலியாயிரும், வராது. இல்லாட்டி ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிருவாங்க. ஸோ பணம் சார்ந்த அமைப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். நீங்க தொழில் மேம்பாடு அதுல எந்த குறையும் இல்லை. தொழில் வளர்ச்சி அதுக்கு செலவு பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ ஆனா ஆல்ரெடி இருந்த தொழில ஒருத்தவங்க என்கிட்ட நண்பர் ஒருத்தர் கைமாத்தா இவ்வளவு பணம் கேட்கிறாரு அப்படின்னா கொடுக்க கூடாது. நண்பர்களுக்கு இந்த நேரத்துல உதவி பண்றதை ரொம்ப குறைச்சிக்கணும். கோர்ட்டு வாசல் போறதை இந்த நேரத்துல ரொம்ப குறைச்சிக்கணும். மற்றபடி தந்தையாரோட உடல்நிலையெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். ஏன் 9ஆம் அதிபதி நீச்ச வக்ரம். தாயாரோட உடல்நிலை வேணா தேறி வரும், ஆனாலும் அதுக்கும் மருத்துவ செலவு தான் பண்ணும். ஏன்னா 4ஆம் அதிபதி 6ல, அவங்களுக்காண்டி மருத்துவத்துக்கு செலவு நீங்க பண்ணிதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்துல வந்து எப்படின்னா ஒரு வீடு சார்ந்த அமைப்போ இல்லை ஒரு முன்னேற்றத்துக்கான பெருஞ்செலவு பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலை இருந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு எதுவுமே பாதிக்காது. இப்போ ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா உங்களை பெரிய அளவுல பாதிக்காது, அந்த வீடு உங்களை பாதிக்கும். அதாவது ஒர்க்கர்ஸ் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. அது இல்லாம நீங்க ஒரு நார்மல் லைஃப்ல போயிட்டு இருக்கும் போதுல இருக்கீங்கன்னா கடன் வாங்காம எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் சீர் குலையிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி பிள்ளைகள் அந்த அமைப்பு மட்டும்தான் நல்லா இருக்குமே ஒழிய பெத்தவங்க முன்னாடி என் பையன் எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான், உடன் பிறந்தவங்க எங்க அண்ணன் எனக்கு எதுவும் பண்ண மாட்டேங்கிறான், என் தம்பி எதுவுமே எனக்கு பண்ண மாட்டேங்கிறான், அந்த மாதிரி சூழ்நிலை அமையும். இதே இது இல்லாம இப்படி அதாவது எப்படி குடும்பமா எந்த பிரச்சனையும் இல்லாம குடும்பமா கணவன் மனைவி பிள்ளை இந்த மாதிரி கான்செப்ட்ல போறவங்களா இருந்தா இந்த மாதிரி சுற்றி இருக்க சுற்றத்தார்கள் உங்களுக்கு நெகட்டிவா பேசுவாங்க, குடும்பம் நல்லா இருக்கும், உங்க குடும்பம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி பிள்ளைகளா இருக்கிற உங்க குடும்பம் நல்லா இருக்கும். இல்ல இந்த இது வீடு கட்டி இருக்கீங்க அப்படின்னா சுத்தி இருக்க ஃபேமிலி பூரா சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஆனா உங்களை குறை சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்பு நடக்கும். சோ எது வேணாலும் நடக்கலாம். எது வேணாலும் நடக்கலாம்னா இந்த மாதிரி இருந்தா இப்படி நடக்கும், இந்த மாதிரி இருந்தா இப்படி நடக்கும்னு சொல்றேன், வேற எதுவும் இல்லை. அடுத்தது இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்றேன். வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல நீங்க இருந்தீங்கன்னா, நீங்களே மெயின் கேஸா இருந்தீங்கன்னா போய் தான் வேற வழியில, அங்க ரொம்ப வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரர்கள் லாயரோ பினான்சியரஸோ இந்த வீடியோவை பாக்குறதா இருந்தா இந்த ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் கவனமா கொடுக்கல் வாங்கல் பண்ணுங்க. காரணம் என்னன்னா நீங்க ரொம்ப ஏதாவது தேவையில்லாம ஒண்ணு பண்ணாலும் அது உங்களை தான் முழுக்க முழுக்க பாதிக்கும், உங்களையே பாதிச்சிடும், வருமானத்தை வரவிடாம பண்ணிடும். அதே மாதிரி பெரும் தொழிலதிபர்கள், பெரும் தொழிலதிபர்னா 1 ரூபா 2 ரூபான்னா இல்ல, ரொம்ப பெருசா பண்ணுவாங்க பாத்தீங்களா. இந்த 10 கம்பெனி வச்சு நடத்துறேன், 10 இடத்த இது பண்ணிட்டு இருக்கேன், 2-3 கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன். அவங்கெல்லாம் பார்ட்னர்ஸை ஒரு கண்ணு இவங்க கரெக்டா இருக்காங்களான்னு ஒரு கிளான்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெகட்டிவான விஷயங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பாதகமா இருக்கு, ரொம்ப பாதகமா. நெகட்டிவான விஷயத்துக்கு நீங்க போகாம இருக்கிறது நல்லது இந்த நேரத்துல உத்திராட நட்சத்திரக்காரர்கள். சரியா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். நான் சொன்னேன்ல திருமண அமைப்பு நல்லா இருக்கு. திருமண வயதினர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுங்க. திருமணம் சார்ந்த அமைப்புகள் இருந்துச்சுன்னா கல்யாணத்தை பண்றதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. அதே மாதிரி லவ் சார்ந்த அமைப்புகளும் கொஞ்சம் நல்லா இருக்கு, மேக்சிமம் சான்சஸும் இருக்கு, அதனால பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபேமிலி மேனா இருக்கிறவங்களா இருந்தா நான் சொன்னேன் பாத்தீங்களா, கணவன் மனைவி பிள்ளை இந்த கான்செப்ட்ல போனீங்கன்னா சுற்றத்தார்கள் திட்டத்தான் செய்வாங்க. அந்த கான்செப்ட்ல தான் நீங்க போவீங்க திருவோண நட்சத்திரக்காரர்கள் மேக்சிமம். ஏன்னா நண்டு எப்பவுமே தான் தான் குடும்பம் அப்படின்னு போற கணக்கு தான். சந்திரனோட ஆதிக்கத்துக்கு உட்பட்ட பூரா அந்த கணக்குல தான் இருப்பீங்க. கடகராசியோட ஒத்து வருவீங்க. அந்த கடகராசி கடகத்தோட தன்மை எப்படி இருக்குமோ அது வந்து அந்த 3 நட்சத்திரத்துக்குமே மேக்சிமம் வரும். அதனால நீங்க எப்பவும் தான் பிள்ளை அப்படி போறனால சுற்றத்தார்கள் இந்த நேரத்துல உங்களை திட்டுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கண்டுக்காம போயிருங்க. அது இப்படிதான் சொல்லணும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், நான் சொன்னேன்ல லேண்டு எதுவும் விற்கிற மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல விற்கலாம், அது நீங்க தான். அதே மாதிரி லேண்டால கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண போறவங்களும் நீங்க தான். அதே மாதிரி வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சகோதர விஷயத்துலயும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா சகோதரத்துக்கு இந்த நேரத்துல ஒண்ணு உங்களால சகோதரத்துக்கு பாதிப்படலாம், இல்ல சகோதரத்தால உங்களுக்கு பாதிப்பாங்க. சகோதர சகோதரிகள் கொஞ்சம் கவனமா இது பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடு கட்டிட்டு சொல்லுவேன் பாத்தீங்களா, வீடு கட்டிட்டு சுற்றத்தார்கள் உதவ முடியாத சொல்லுவேன், அதுவும் நீங்க தான். அதாவது ஒரு வீடை கட்டிட்டு சுற்றத்தார்கள் உதவாத சூழ்நிலை இருப்பீங்க, இல்லாட்டி ஒரு லேண்டுக்காண்டி சுற்றத்தாரோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? இளைய சகோதர ஸ்தான அமைப்புகள்லாம் பாதிப்புக்கு உண்டாக்கும். இந்த மாதிரி அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு நான் சொல்றேன். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.